நாங்கள் தலைமை கழகத்தில் போய் உட்கார்ந்து விடலாம் என்று பயன்படுத்தோம் எங்களை வழிமுறைத்து தலைமை கழகத்திற்குள் இந்தியன் பேங்க் ஒரு கிலோமீட்டர் தேர்ந்திருக்கிறோம் எங்களை வழிமுறைத்து எட்டு மாவட்ட கலை செயலாளர் சென்னையில் இருக்கிற மாவட்ட கலை செயலாளர் அங்கே நாங்கள் இந்தியன் பேங்கை நிறைவேற்ற எங்கள் நாங்கள் வந்த டெம்போ டவர்களை தாக்கினார்கள் இதுதான் நடந்த உண்மை எங்களை தாக்கும்போது அவர்களாகவே அங்கே நிலமைப்பதற்கு முன்பு நாட்டில் அடையாற்ற வைத்து உடைத்துவிட்டு எங்கள் மீது பதிவு கொடுக்கிறார்கள் இது அனைத்தும் காவல்துறையுடைய இருக்கணும் நீங்கிட்டு இருக்கிறீங்க கட்சிகள் இல்லை நான் இணையன்னு சொல்றேன் விரிந்து கிடத்திருந்த அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற சக்திகள் இணைய வேண்டும் இணைந்தால் தான் வெற்றி வர முடியும் என்ற சூழ்நிலை உருவாகும் அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொள் அவருக்கு அனைத்து இந்திய அன்னாதார முன்னேற்றங்களும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் எந்த காலத்திலும் இருக்கக்கூடாது என்று தன்னுடைய நடவடிக்கையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் ஒத்த தலைமை வந்தால் அனைத்து தேர்தலும் நான் வெற்றி பெறுவேன் என்றுதான் எங்களுடைய தலைமை காலத்தில் பேசினாங்க ஆள வச்சு ஒரு தேர்தலையும் வெற்றி பெற முடியல அவராகவே பொதுச்செயலர் வந்து விலகிக் கொள்வதுதான் அவருக்கு மரியாதையாக இருக்கும் இல்லை என்றால் அவர் அவமரியாதை சந்திப்பார் சார் நீங்கள் சொல்ற